மோடி அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டம் என்பது இந்தியாவினுடைய பாரம்பரிய பெருமைகளுக்கு ஊறு விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் அள்ளி கொடுக்கிறீர்களோ அல்லது கிள்ளி கொடுக்கிறீர்களோ அதை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் அனைவருக்கும் வழங்க வேண்டும். இன்றைக்கு இந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் இருக்கிற மக்களுக்கு ஒரு ஐயம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு இந்திய ஒன்றியத்தில் இருக்கிறதா இல்லையா என்பதுதான். ஏன்னா நம்முடைய அரசியல் சட்டத்தை இயற்றிய அறிஞர்கள் இதை ஒரு கூட்டாட்சி அரசு என்று சொன்னார்கள், பெடரல் செட்டப், ஒன்றியங்களுடைய கூட்டு என்று சொன்னார்கள். அப்படி என்றால் மாநிலங்களுடைய உதவியோடு ஒரு மத்திய அரசு செயல்படுகிறது என்பதுதான் அதற்கு பொருள். இங்கிருந்து வசூல் வரி வசூல் செய்து அது மத்தியக்கு சென்று அங்கிருந்து எல்லோருக்கும் பிரித்து கொடுப்பது என்பதுதான் இந்த முறை, கூட்டாட்சி முறை என்பது அதுதான். மராட்டியத்திற்கு அடுத்து அதிகமான வரி வசூல் செய்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். இந்திய ஒன்றியத்துல எங்களுடைய நிதி பகிர்வு என்பதுதான் மிக அதிகம். ஆனா எங்களுக்கு நீங்கள் இந்த முறை உங்களுடைய வரவு செலவு திட்டத்துல எதையுமே ஒதுக்கலன்னு பார்க்கிறப்ப நாற்பது இடங்களிலும் மக்கள் உங்களுக்கு எதிராக வாக்களித்த காரணத்தினால் தமிழக மக்களை, தமிழக அரசை, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பழிவாங்குவதாக நினைத்து இந்த மிக அற்பத்தனமான காரியத்துல மத்திய அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. நீங்க தமிழ்நாட்டிலும் இந்தியாவினுடைய பிற பகுதிகளிலும் கடுமையான எதிர்ப்பு இதற்கு கிளம்பியும் இதுவரை பிரதமர் பிரதமர் மோடி அவர்களோ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களோ ஒரு வார்த்தை கூட இதற்கான விளக்கத்தை தரவில்லை. நான் வந்து இதை வந்து வேற எந்த வார்த்தையிலையும் சொல்ல விரும்பல, தர்மத்திற்கு புறம்பானது என்று சொல்லுகிறேன். இதுல தர்மம் இல்லை. ஏன்னா எங்களிடமிருந்து நிதியை பெறுகிறீர்கள், ஆனா எங்களுக்கு தர வேண்டிய பங்கை நீங்க தரணும் இல்ல. தராததற்கு நீங்கள் என்ன காரணம் சொல்லுகிறீர்கள்? ஒரு காரணம் வேண்டும் அல்லவா? எந்த ஒரு செயல்பாட்டிற்கும் காரண காரியங்கள் என்பது மிக முக்கியம். ஆனா நீங்க அதை சொல்லிய ஒரு ஏதாவது ஒரு நியாயத்தை நீங்கள் சொல்லுதல் வேண்டும் அல்லவா? நீங்க காங்கிரஸ் ஆட்சி செய்த காலங்கள்ல இதை போன்ற தவறுகள் நடந்தது கிடையாது. அதே போல எதிர்கட்சிகள் ஆண்ட பொழுதும் இதை போன்ற தவறுகள் நிகழ்ந்தது கிடையாது.
மொரார்ஜி தேசாய் வந்திருக்கிறார், சரண் சிங் இருந்திருக்கிறார், சந்திரசேகர் இருந்திருக்கிறார், வாஜ்பாய் இருந்திருக்கிறார். இவர்கள் காலங்களில் கூட இதை போன்ற தவறுகளை தங்களுக்கு ஆதரவில்லாத பகுதிகளுக்கு நிதியை ஒதுக்காமல் இருப்போம் என்கின்ற அற்பத்தனத்தை அவர்கள் எல்லாம் செய்ததல்ல. ஆனா நீங்க செஞ்சிருக்கிறீங்க. நான் இந்த முறை உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த முறை தமிழ்நாட்டில் நாற்பது நாற்பது தொகுதிகளையும் மக்கள் எங்களுக்கு அளித்தார்கள். இந்த ஒரு காரணத்திற்காகவே வருகிற சட்டமன்ற தேர்தலில் இருநூறு இடங்கள்ல எங்களுடைய இந்தியா கூட்டணி, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற இந்த தமிழக கூட்டணி, தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய வழிகாட்டுதலில் இருக்கிற இந்த கூட்டணி இருநூறு இடங்களில் வெற்றி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.